ஒண்ணு.
இன்னொரு கேள்வி, பொதுவாக இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், இதற்காக உங்ககிட்ட ஏதாவது கோரிக்கைகள் இருக்கிறதா, திட்டங்கள் இருக்கிறதா, அதை பற்றிய இயக்கம் ஏதாவது நடத்துவதற்கு நீங்க திட்டமிட்டிருக்கீங்களாங்கிறது ஏற்கனவே கேட்ட கேள்வி.
ரெண்டாவது சகோதரிகள் கேட்டதும் கூட ஒரு கோரிக்கை தான், கேள்வின்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த சமுதாயத்தினுடைய கல்வி, பொருளாதாரம், சமூக மாற்றத்திற்காக நீங்க இந்த முஸ்லீம் ட்ரஸ்ட் இதை நடத்துறீங்களே, நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. இந்த நாங்கள் இதனுடைய காரண காரியத்தை கண்டுபிடிச்சு முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு பின்தங்கி இருப்பதற்கான முக்கியமான காரணத்துல ஒண்ணு, அவர்களுக்கு தனியான ஒரு ரிசர்வேஷன் இல்ல. அப்படி ஒரு கோட்டா கிடைக்குமானால் கம்பல்சரியா வந்து குறைந்த மார்க் எடுத்தாலும் எப்படியாவது போய் சேர்ந்து படிச்சிருவாங்க. அவங்க மற்ற சமுதாயத்துல போட்டி போட முடியல. ஏன்னா தகப்பன் படிச்சிருந்தா மகன் கொஞ்சம் தகுதி கூடுதலாக வர முடியும். தகப்பன் வீட்டுல பாடம் சொல்லிக் கொடுப்பான், என் மகனுக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியாது, இதுதான் என்னுடைய நிலைமை. அவன் எந்த அளவுக்கு தரமான மார்க் எடுக்க முடியும், அவன் எப்படி மற்றவர்களோட போட்டி போட முடியும்? தலைமுறை தலைமுறையா படிக்கிறவர்களோட 50 வருஷம் படிக்காத ஒரு சமுதாயத்தினால கண்டிப்பா போட்டி போட முடியாது. அப்படிங்கிறதுனால கொஞ்ச காலத்துக்கு எனக்கு ஒதுக்கீடு கொடுங்கப்பா, தனியா ஒரு 5% கொடுங்க, அதுலயாவது படிக்கட்டும்னு அதற்காக வேண்டி ரிசர்வேஷனுக்காக வேண்டி நாங்கள் விரிவான ஏற்பாடுகளும் போராட்டங்களும் நாடு தழுவிய இயக்கங்களும் நடத்தி கொண்டிருக்கிறோம். படிக்கிறதுக்கு எங்களுக்கு இறந்தாங்க, சுதந்திரத்துக்காக வேண்டி நாங்கள் படிப்ப பாவம்னு சொல்லி ஒதுக்குற ஒரு சமுதாயம் அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி நாங்கள் முதல் திட்டம் அது பண்றோம். ரெண்டாவது என்ன பண்றோம்னு கேட்டா, எங்களுடைய கிளைகள் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் 3 லட்சம் உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க, 20 லட்சம் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக இந்த நுழைவுத் தேர்வுல இருந்து ஒவ்வொரு தேர்வுக்கும் சிறப்பாக டியூஷன் சிறப்பு வகுப்புகள் எடுத்து இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் எஜுகேஷனுக்கு நீங்க பாடுபடுங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் சிறப்பாக டியூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த முன்னேற்றுவதற்காக வேண்டி நாங்கள் எல்லா கிளைகளுக்கும் போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கூடிய செயற்குழுல தீர்மானம் போட்டு எல்லா கிளைகளுக்கும் நாங்கள் சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறோம். அதுபோக எங்க சமுதாயத்தில் உள்ள மக்கள்கிட்ட நிதி திரட்டி படிக்க திறமை இருந்தும் பணம் கொடுத்து தான் படிக்க முடியுங்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்காக வேண்டி நாங்கள் உதவுவதற்காக வேண்டி தனியாக ஒரு ட்ரஸ்ட் அமைத்து அதன் மூலமாக நிதி திரட்டுவதற்காக அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த அறிவிப்பின் மூலமாக சில நூறு பேர்களையாவது எங்களுடைய செலவில் நாங்கள் தரமானவர்களை படிக்க வைக்குவோம், அதற்கு ஏற்பாடு செய்கிறோம். பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு திட்டத்தை நாங்கள் இப்போதைக்கு சிந்திக்கல. நாங்க இந்த ஆன்மீக விஷயத்துல 15 வருஷமாக பாடுபட்டாலும் இந்த சமூக அரசியல் நிலைமையில ஒரு 3 ஆண்டுகளாகத்தான் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். அந்த வகையில அதையும் நாங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்வோம். இன்னும் மேம்படுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்லிக் கொள்கிறேன்.